மாவட்ட ஆட்சித்தலைவரோடு இங்கு அடுத்தடுத்த சில கள ஆய்வுகளை குழு ஆய்வு செய்ய இருக்கிறது. இந்த நோக்கத்திற்காகத்தான் தமிழ்நாடு அரசின் உறுதிமொழி குழு இன்று கோவை மாநகரத்திற்கு வருகை தந்திருக்கிறது என்பதை எனது அருமை பத்திரிகை ஊடக நண்பர்கள் மற்றும் சமூக வலைதள நண்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். பல நூற்றுக்கும் மேற்பட்ட உறுதிமொழிகள் இருக்கிறது, பல்வேறு துறை சார்ந்த உறுதிமொழிகள். அந்த உறுதிமொழிகள் இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி இரண்டிலிருந்து நிலுவையில் இருக்கிறது. ஏன் இவ்வளவு காலம் அது நிலுவையில் இருக்கிறது? ஏன் அதை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் நிறைவேற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை? அதை எடுப்பதற்கு அவர்களுக்கு தேவையான அறிவுரைகளையும் குழு வழங்குவதற்காக விரிவான ஒரு ஆய்வுக் கூட்டத்தை நாங்கள் ஆய்வு செய்ய இருக்கிறோம்.
தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை அரசு உறுதிமொழி குழு தலைவரும் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினருமான வேல்முருகன் தலைமையில் கோவை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வரும் நலத்திட்ட பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை அரசு உறுதிமொழி குழுவினர் கோவை காந்திபுரத்தில் உள்ள செம்மொழி பூங்கா கட்டும் பணிகளை முதலில் ஆய்வு செய்தனர். ஆய்வில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி மற்றும் கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் உள்ளிட்டோர் செம்மொழி பூங்கா திட்டங்கள் குறித்து குழுவிற்கு விளக்கம் அளித்தனர். தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை அரசு உறுதிமொழி குழு தலைவர் வேல்முருகன் கூறுகையில்,
உறுதிமொழி குழுவின் சார்பாக இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு குழு தனது ஆய்வு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறது. இந்த குழுவினுடைய நோக்கம் தமிழக சட்டப்பேரவையில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள் பேரவையில் அறிவிக்கப்படுகின்ற மக்களுக்கான நலத்திட்டங்கள், மக்களுக்கான பல்வேறு மேம்பாட்டு பணிகளை குறித்து அறிவிப்பதை சம்பந்தப்பட்ட துறை அலுவல் பெருமக்கள் எந்தளவுக்கு அரசு அறிவித்த நலத்திட்டங்களை, அறிவிப்புகளை சட்டமன்றத்தில் மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் எழுப்புகின்ற கேள்விகளுக்கு பதிலளிக்கின்ற போதும் கேள்வி நேரத்தின் போதும் பதிலளித்து கொடுக்கின்ற உறுதிமொழிகளை நிறைவேற்றுவதை குறித்து ஆய்வு செய்வதற்காக தமிழ்நாடு சட்டப்பேரவையின் செயலாளர் மற்றும் இணை செயலாளர், துணை செயலாளர் உள்ளிட்ட அலுவல் பெருமக்களோடு இன்றைக்கு ஆய்வு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். இந்த ஆய்வு பயணத்தை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் முன்னிலையேற்று இன்றைக்கு குழு காலை ஒன்று கூடி இந்த மாவட்டத்தில் எது எதெல்லாம் நேரடி கள ஆய்வுக்கு செல்ல வேண்டும் என்பதை மாவட்ட ஆட்சித்தலைவர், மாநகராட்சி கமிஷனர் மற்றும் டிஆர்ஓ, அடிஷனல் கலெக்டர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளோடு திட்டமிட்டு இங்கு செம்மொழி பூங்கா அமைப்பதை குறித்த உறுதிமொழி, இங்கு செம்மொழி மாநாடு நடைபெறுவதையொட்டி மாண்புமிகு மறைந்த தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் அறிவித்திருந்த இந்த பூங்கா பணி தற்போது தொடங்கப்பட்டிருப்பதை குறித்து குழு நேரடியாக கள ஆய்வு செய்ய வந்தது. மேற்படி குழு முன் ஆஜராகி மாநகராட்சி ஆணையர் அவர்களும் தலைமை பொறியாளர் அவர்களும் இந்த பணி நடைபெறுவதை குறித்து வரைபடங்களோடு குழுவுக்கு விளக்கு அளித்திருக்கிறார்கள், விளக்கம் அளித்திருக்கிறார்கள். நூற்றி அறுபத்தஞ்சு ஏக்கரில் இது அமைக்கப்பட ஒரு திட்டமிட்டிருக்கிறது. தற்போது சிறைச்சாலை இருக்கின்ற காரணத்தினால் மேலும் சிறைச்சாலைக்கான இடத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வேறு இடத்தில் பார்த்து அதை மாற்றம் செய்த பிறகு முழுவதுமான நூற்றி அறுபத்தஞ்சு ஏக்கர் இந்த பணிகளுக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. அதுவரையில் தற்போது நாற்பத்தஞ்சு ஏக்கர் நிலப்பரப்பில் நூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தற்போது இங்கு நடைபெற்று வருகின்ற பணியை குழு நேரடியாக ஆய்வு செய்கிறது. அதாவது மாண்புமிகு முதலமைச்சர்கள், அமைச்சர் பெருமக்கள் அல்லது அரசனுடைய அறிவிப்புகள், திட்டங்கள் இது அறிவித்தவாறு அந்த பணிகள் நடைபெறுகிறதா என்பதை ஆய்வு செய்து அந்த பணி முடிக்கப்பட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதா என்பதை இந்த குழு ஆய்வு செய்து உறுதி செய்வதுதான் இந்த குழுவின் வேலை. அந்த அடிப்படையில் இந்த பணி தற்போது முதல் கட்டமாக நாற்பத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவில் நூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபாயில் நடந்து வருகிறது. இதில் தற்போது முப்பத்தி அஞ்சிலிருந்து நாற்பது சதவீத பணிகள் நடைபெற்று வருவதாக நம்முடைய coimbatore மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்களும் தலைமை பொறியாளர் அவர்களும் தெரிவிக்கிறார்கள். மேற்படி குழு இந்த பணியினுடைய உறுதித்தன்மை, பணி நடைபெறுவதை குறித்து கள ஆய்வு செய்திருக்கிறது. மேலும் மாவட்ட ஆட்சித்தலைவரோடு இங்கு அடுத்தடுத்த சில கள ஆய்வுகளை குழு ஆய்வு செய்ய இருக்கிறது. இந்த நோக்கத்திற்காகத்தான் தமிழ்நாடு அரசின் உறுதிமொழி குழு இன்று கோவை மாநகரத்திற்கு வருகை தந்திருக்கிறது என்பதை எனது அருமை பத்திரிகை ஊடக நண்பர்கள் மற்றும் சமூக வலைதள நண்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லை, அவ்வப்போது ஆய்வு செய்ய வேண்டிய பொறுப்பு மாநகராட்சி கமிஷனர், டிஸ்ட்ரிக்டினுடைய ஹையர் அத்தாரிட்டி என்று சொல்லக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் நம்முடைய தலைமை பொறியாளர்கள். இந்த குழு மாண்புமிகு முதலமைச்சர், அமைச்சர்கள் அறிவிப்பு, அந்த அறிவிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மத்திய சிறைச்சாலை இருக்கிற இடத்திற்கு அவருக்கு மாற்று இடம் தந்துட்டு அங்கு ஒரு பூங்கா, செம்மொழி பூங்கா அமைக்கப்படும் என்பது உறுதிமொழி. உறுதிமொழி எண் நூற்றி எழுபத்தி மூணு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. அந்த உறுதிமொழிக்கான பணியை நம்முடைய மாநகராட்சி சம்பந்தப்பட்ட துறை மேற்கொண்டிருக்கிறதா என்பதை ஆய்வு செய்வது குழுவினுடைய வேலை. அந்த அடிப்படையில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த உறுதிமொழியை நிறைவேற்றுகின்ற வகையில் இந்த பணி தற்போது நடைபெற்று வருகிறது என்பதை குழு உறுதி செய்திருக்கிறது. அவ்வப்போது நடைபெறுகின்ற பணிகளை துறை சம்பந்தப்பட்ட அமைச்சர் பெருமக்கள், மூத்த அமைச்சர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட உயரதிகாரிகள் ஆய்வு செய்வார்கள். இந்த இந்த ஃபர்ஸ்ட் இந்த நாற்பத்தஞ்சு ஏக்கர் நடக்கிற இந்த ஃபேஸ் வந்து மே இருபத்தஞ்சுக்குள்ள முடிப்பதற்காக நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், கமிஷனர், தலைமை பொறியாளர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். சிறப்பு அம்சங்களை குறித்து உங்களுக்கு கமிஷனர் இப்போ படத்தில் விளக்கி காமிச்சிருக்கிறாரு. இங்கே வந்து பார்க்கிங் வசதி இருக்குது, ஒரு கன்வீனியன்ஸ் சென்டர் இருக்குது. அதுமாரி நிறைய மக்களை கவர்கின்றது. கணினி படித்தவர்கள் உட்கார்ந்து லேப்டாப்பில் பணி செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு.
இது போன்று பல்வேறு வசதிகள் உருவாக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு வந்து குழு வந்து இதை முடிச்சுட்டு நாங்கள் அடுத்தது காவலர்களுக்கான ஒரு ஐம்பத்தி நாலு கோடி ரூபாயில் குடியிருப்பு கட்டுகின்ற பணியை மாநகராட்சி போலீஸ் கமிஷனர் அவர்களோடு அதை பார்வையிடுறோம். அரசு மருத்துவக் கல்லூரிக்கு ரெண்டு புள்ளி நாலு அஞ்சு கோடியில் இன்றைக்கு அங்கே வந்து மருத்துவ நீராவி, அந்த துணியெல்லாம் வெளுக்கிற நீராவி இயந்திரம் நிறுவப்பட்டிருக்கிறா என்பதை குழு நேரடியாக கலாய்வு செய்து உறுதி செய்ய இருக்கிறது. அதுபோல் இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாயில் புறவழிச்சாலை, மேற்கு புறவழிச்சாலை அமைக்கிற பணி அது நடைபெறுகிறதா, அந்த பணி தொடங்கியிருக்காங்களா அப்படின்றத குழு ஆய்வு செய்ய இருக்கிறது. அடுத்தது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தினுடைய ஆராய்ச்சி கூடம் மறுசீரமைப்பு பணிக்கு ஒரு ஆறு கோடி எண்பது லட்சம் அரசு கொடுத்துருக்கு. அந்த பணி அங்கே தொடங்கி முறையாக நடைபெறுதா என்பதை குழு நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவரோடு அங்கே ஆய்வு செய்ய இருக்கிறது. அதே போன்று நேரம் இருந்தால் பாரதியார் பல்கலைக்கழகத்துக்கும் சென்று ஆய்வு செய்ய இருக்கிறோம். அதுபோன்று ரோப்கார், நம்முடைய மருதமலை கோவிலில் அஞ்சு புள்ளி இருபது கோடி ரூபாயில் ரோப்கார் வசதி ஏற்படுத்தி தரப்பட வேண்டும் என்பது குழுவினுடைய சட்டப்பேரவையில் மாண்புமிகு அமைச்சருடைய உறுதிமொழி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டும் அளித்திருக்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றும் அளித்திருக்கிறார். அந்த பணி தொடங்கப்பட்டிருக்கிறதா என்பது இந்து அறநிலைத்துறை இணை ஆணையர் மற்றும் துணை ஆணையர்களோடு கள ஆய்வுக்கு அது மேற்கொள்ள இருக்கிறோம். இதற்கு பிறகு இரண்டு மணி அளவிலே கிட்டத்தட்ட இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற பல நூற்றுக்கும் மேற்பட்ட உறுதிமொழிகள் இருக்கிறது, பல்வேறு துறை சார்ந்த உறுதிமொழிகள். அந்த உறுதிமொழிகள் இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி இரண்டிலிருந்து நிலுவையில் இருக்கிறது. ஏன் இவ்வளவு காலம் அது நிலுவையில் இருக்கிறது? ஏன் அதை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் நிறைவேற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை? அதை எடுப்பதற்கு அவர்களுக்கு தேவையான அறிவுரைகளையும் குழு வழங்குவதற்காக விரிவான ஒரு ஆய்வுக் கூட்டத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் ரெண்டு மணி அல்லது ரெண்டு முப்பது மணி அளவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நாங்கள் ஆய்வு செய்ய இருக்கிறோம் குழு உறுப்பினர்கள். இந்த குழுவில் மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணா நகர் மோகன் அவர்களும், சேலம் அருள் அவர்களும், திரு மாங்குடி அவர்களும், திரு நம்முடைய ஜெயக்குமார் அவர்களும், நல்லதம்பி போன்ற குழு உறுப்பினர்கள் நாங்கள் இடம்பெற்று வருகின்றிருக்கிறோம். எங்கள் பேரவையிலிருந்து பேரவையினுடைய செயலாளர், பேரவையினுடைய இணை செயலாளர், பேரவையினுடைய துணை செயலாளர் மற்றும் பேரவையினுடைய அண்டர் செக்ரட்டரி, தனி அலுவல் பெருமக்கள், உதவி அலுவல் பெருமக்கள், நடமாடும் சட்டமன்ற குழுவினுடைய ஷார்ட் அண்ட் ரிப்போர்ட்டர்ஸ். இது வந்து ஒரு நடமாடும் சட்டமன்றம். எல்லா காலங்களிலும் சட்டமன்றம் நடத்த முடியாது என்பதற்காக நம்முடைய இந்திய நாடாளுமன்ற முறைமை இதுபோன்று குழுக்களை அமைத்து அந்த குழுக்களுக்கான சில அதிகாரங்களை வழங்கியிருக்கிறது. அந்த அதிகாரம்தான் மாண்புமிகு முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள் சட்டமன்றத்தில் நாட்டு மக்களுக்கு நிறைவேற்றப்பட வேண்டிய திட்டங்களை குறித்தும் அறிவிப்புகளை குறித்தும் அறிவிப்புகளை வெளியிடுகின்ற போது அந்த உறுதிமொழிகளை, அவர் கொடுத்த மக்களுக்கான உறுதிமொழிகளை இந்த துறை அலுவல் பெருமக்கள், துறையினுடைய தலைவர்கள் தான் இந்த குழுவுக்கு உரிய விளக்கமும் பதில் அளிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் அந்த பணிகள் நடைபெறுவதா என்பதை இந்த குழு ஆய்வு செய்து அரசுக்கு உரிய அறிக்கைகளை அளித்து முறையாக இந்த திட்டங்கள் மக்களை சென்றடைவதற்காக ஒரு பணிகளை நேரடியாக கள ஆய்வு செய்தும் கூட்டங்கள் மூலமாக விரைவுபடுத்துவதுதான் அந்த குழுவினுடைய நோக்கம்.